முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சார்பில் ஓட்ட பானைகளை கையில் ஏந்தியபடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டது, இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் ஆட்டோ ஓட்டுநர் குடும்பத்திற்கு இலவச காப்பீடு வழங்க வேண்டும் என்று, ஆட்டோ ஓட்டுநர் மீது ஆன்லைன் பதிவு செய்யக்கூடிய வழக்கை கைவிட வேண்டும் எனவும், கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடு கட்டும் திட்டத்தில் நிதி ஒதுக்குவது போல் ஆட்டோ தொழிலாளருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் நிதி வழங்க வேண்டும். மேலும் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு விபத்து மரணம் ஏற்பட்டால் 5 லட்சம் நிதி வழங்க வேண்டும் என ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களின் குழந்தைகளின் பள்ளி உயர்கல்வி மேற்படிப்பிற்கு நிதி உதவி உயர்த்தி தர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என வலியுறுத்தி ஓட்ட பானைகளை கையில் ஏந்தியபடி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அடுத்தபடியாக வரவேற்புரை அண்ணன் ஏ.